புறாக்கள் வந்து மனுஷங்கள் வாழக்கூடிய இடத்துல மட்டும்தான் அது வாசம் செய்யும். சில நேரங்கள்ல நம்ம வளர்க்க மாட்டோம், அதுவே வந்து கூடு கட்டும்.
வந்துரும். ஆமா.
அது காட்டு புறான்னு சொல்லுவாங்க.
மொட்டை மாடியில, பால்கனிலலாம் வரும்.
ஆமா, அது அதோட சவுண்ட் வந்து வித்தியாசமா இருக்கும், ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்துட்டே இருக்கும்.
சவுண்டு. கரெக்ட்.
அது ஒரு மாதிரி அச்சத்தை கொடுத்தாலும் புறாலேயே மாடப்புறான்னு ஒண்ணு இருக்கு. அந்த மாடப்புறாவை வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க வீட்டுல வளர்த்தாலோ இல்ல அதோட பிக்க வீட்டுல வச்சிருந்தாலோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் இருக்கும். அதுக்கப்புறம் மயில் குசாசக்தி நம்ம ஏற்கனவே சொன்னதுதான்.
சொல்லியிருக்கோம். ஆமா.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இதுல நான் இப்போ வரைக்கும் மயில் வரைக்கும் சொன்ன வரைக்கும் நம்ம வீட்டுல கம்பல்சரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா லட்சுமி கடாட்சம் இருக்கு. ஸோ மயில் போட்டோவா இருந்தாலும் சரி, மாடப்புறா போட்டோவா இருந்தாலும் சரி, அணில், என எறும்பு, நம்ம கிட்ட வந்து ஆந்த விக்கிரகம் இருக்கு, ஆந்த மோதிரம் இருக்கு, விக்கிரகம் இருக்கு.
பசு.
ஸோ இந்த மாதிரி சிருஷ்டி வழியில நம்மளால பண்ண முடியாதுன்றத விஷயங்களை கூட இங்க வச்சிருக்கோம். ஸோ வேணுன்றவங்க அதை பண்ணிக்கலாம். இல்ல வீட்டுல வருது நான் பார்த்திருக்கேன் அப்படின்றவங்க அவங்களோட வாழ்க்கையில அந்த மாற்றத்தை உணர முடியும்.
கண்டிப்பா. வளர்க்க முடியும் அப்படின்றவங்க கூட பசு மாதிரியான ஜீவராசிகள வந்து வீட்ல வச்சு வளர்க்கலாம்.
இப்ப சின்ன சின்ன பசுவே வந்துருச்சுக்கா, ஆந்திரால ஏதோ இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா. குட்டி குட்டியா வந்துருச்சு. ஆமா, ஆமா.
ஸோ அதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே கம்ஃபர்டபுளா வளர்க்கலாம்.
வளர்க்கலாம். அழகுக்கே பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும்.
ஆனா கியூட்டா இருக்கு.
ஒயிட் கலர்ல சூப்பரா இருக்கும். அந்த மாரி கூட வளர்க்கலாம். ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம், அருமையான விஷயமா சொன்னீங்க ஜி. நன்றி.